இனி பட்டர் இந்த மாதிரி வீட்டிலேயே நம்ம சிம்பிளாக சுலபமாக செய்யலாம். ரொம்ப செலவே இல்லாமல் பட்டர் கடையில் தான் வாங்கணும்னு இல்லை, வீட்டில் ரொம்ப ஹெல்த்தியாக நம்ம எந்த ப்ரிசர்வேட்டிவும் இல்லாமல் அழகாக இந்த மாதிரி செய்யலாம். இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நம்ம பால், நம்ம திக்கான பால் ஒன்று வந்து ஃபுல் ஃபேட் மில்க் இல்லைன்னா பசும்பால் நீங்கள் வாங்குறதா இருந்தால் அதை நல்லா காய்ச்சிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா பால் ஈடுபடியும். இந்த மாதிரி நல்லா திக்காக வர வர எடுத்து ஒரு ஏர்டைட்டான கண்டெய்னர், பிளாஸ்டிக் இல்லைனா ஸ்டீல் பாக்ஸ் எதில் வேணாலும் வச்சுட்டு ஃப்ரீசரில் வைக்கணும் முக்கியமாக. அப்போ தான் வந்து ரொம்ப நாளைக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் இந்த பாக்ஸ் ஃபுல்லாகிற வரைக்கும் சேவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பட்டரை எடுத்துடலாம். இந்த பாலை அப்படியே எடுத்து அகைன் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் அகைன் திக்கான பால் ஈடுபடியும். நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா உங்களுக்கு திக்கான பாலாடை கிடைக்கும். ஸ்பூனில் எடுக்க கஷ்டமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் வடித்து எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு பாலாடை மட்டும் அழகாக கிடச்சிரும். அதை நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நான் வந்து 1 மந்த்தாக கலெக்ட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பாக்ஸ் ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். ஸோ இதை நம்ம இப்போ பட்டர் பண்ண போகிறோம். இது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போமா? ஒரு பெரிய மிக்சி ஜார் எடுத்துக்கணும். அதாவது ஹைட் பெருசாக இருக்க மாதிரி எடுத்துக்கணும். அப்போ தான் அடிக்கும் போது உங்களுக்கு கரெக்டாக வரும். சேர்த்துட்டு இது கூட வந்து நார்மல் தண்ணி தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் ஐஸ் வாட்டரும் சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் சப்போஸ் சூடாகிற மாதிரி இருந்ததுன்னா, இல்லைனா 2-3 க்யூப்ஸ் ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்தாலும் ஓகே தான். நான் 2 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கம்மியாக தண்ணி சேர்த்தாலுமே உங்களுக்கு இமீடியட்டாக கிடச்சிரும். தண்ணி நிறைய சேர்க்க சேர்க்க உங்களுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் பட்டர் கிடைக்க. இப்போ நல்லா பட்டர் மில்க் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஆழம் அதிகமாக, அதாவது ஹைட் அதிகமாக இருக்கிற பாத்திரத்தில் சேர்த்துட்டு நீங்கள் ஒரு விஸ்கு இல்லைனா இந்த மாதிரி கடையிற கரண்டி வச்சு நல்லா கடைஞ்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே நல்லா ஸ்ப்ளிட் ஆகி வந்துடும் பட்டரும் தண்ணியும். அந்த பட்டர் மில்க்கு நீங்கள் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஏதாச்சும் ஒரு குழம்புல சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ருசியாக இருக்கும். இப்போ நான் ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கடைஞ்சேன். அதுலேயே உங்களுக்கு பட்டர் தனியாக பட்டர் மில்க் தனியாக செப்பரேட் ஆகிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா க்ரீமியாக சூப்பராக எல்லோ கலரில் நல்லா வந்திருக்கு. இப்போது இந்த பட்டரில் பால் வாடை அடிக்குன்றதுனால இந்த பட்டர் தனியாக ஸ்ப்ளிட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துட்டு பிளெயின் வாட்டரில் நல்லா 2-3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி அந்த தண்ணியோட கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகிற அளவுக்கு வாஷ் பண்ணணும். அந்த ஒயிட் கலர் மாதிரி கொஞ்சம் நார்மல் பிளெயின் வாட்டர் கலரில் வரணும். அப்போ தான் பட்டர் கம்ப்ளீட்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அவ்வளோதான், நம்ம ஈஸியாக பட்டர் செஞ்சாச்சு. இதே மாதிரி நீங்கள் பால் ஆடையெல்லாம் வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி நீங்கள் பட்டர் செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், நம்ம வீட்டில் செஞ்ச திருப்தியும் கிடைக்கும். கலெக்ட் ஆன இந்த பட்டரை ஏதாவது ஒரு ஸ்டீல் பாக்ஸ் இல்லைனா ஏர்டைட்டான பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. எப்பவும் போல் நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியதான். ரொம்ப சிரமப்படாமல் இந்த மாதிரி பாலாடையை மட்டும் கலெக்ட் பண்ணி வச்சுட்டு சூப்பரான பட்டரை இந்த மாதிரி க்ரீமியாக ரெடி பண்ணிடலாம். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட்டில் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அப்படி மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.